த்துக்கு பங்கணத்துக்கும் அலைஞ்ச தட்டுவாணி. இந்த மேச மேல பேனா இருக்கு, எடுத்தா தட்டுவாணி. ஏன் எடுத்தா தட்டுவாணி, ஏன் எடுத்தா தட்டுவாணி.
என் கம்மாக்குள்ள ஐயரு என் காட்டுல விளைஞ்ச பயிறு, கம்மாக்குள்ள ஐயரு என் காட்டுல விளைஞ்ச பயிறு, ஊத்தி வச்சேன் தயிர், ஊத்தி வச்சேன் தயிர், எங்கடா போன மயிர்.
உன்னாலதான் எனக்கு கேவலமா இருக்கு.
அப்ப சாகு போகல வண்டியில ஏதோ நடு ரோட்ல படுத்துரு, அந்த சங்கரன்கோவில் மெயின் ரோட்ல படுத்து வண்டி அடிச்சிருட்டு.
ஆ? அங்க வண்டி ஏத்த மாட்டாங்க, நீ படுத்தேன்னா உன் குண்டியில ஏத்திடுவாங்க பத்துக்கோ.
ஆ ஏய்
ஆ
நாங்க அக்கா தங்கச்சியர் மூணு பேர் உன்னை பத்தி சொன்னோம், இந்த ஐயனார் குழம்பு சிரிச்சு சீதேவி எடுத்துருவாங்கடா.
ஆ
ஏய் இங்க பாரு, உன்னை பத்தி எனக்கு தெரியாது.
ஆ என்னடி என்னடி?
தலைக்கு தொட்டு தக்க என்னைக்கு விதியத்த வயலே, தலைக்கு தொட்டு தக்க என்னைக்கு விதியத்தவை தொழுவெல்லாம் விளக்கப்பட்டாலும் தொழுவெல்லாம் விளக்கு.
ஆ ஏ குத்தாலத்து கொ ஏ குத்தாலத்துக்கு குத்தாலத்து குரங்கு உன் குண்டில என்னடி சிறங்குன்னானா?
உம் ஏய் ஏய் நாலு வாசம் கோட்டையா, என் மானகட்ட வயல நாலு வாசம் கோட்டையா, உன் பேண்டை சுத்தி எல்லாம் ஓட்டையா.
ஆ ஆமா ஆமா. ஏ மானங்கட்ட பல்லுவரி.
போ.
ஆ ஏ கூறுகட்ட குருட்டி, உன் வளப்பு தெரியாது, அண்ணன் அந்த அவ வளப்பு தெரியாது, அந்த குட்டச்சி வளப்பு எனக்கு தெரியாது, அவ வளப்பு எனக்கு தெரியும், இவ வளப்பு எனக்கு தெரியாதாக்கும்.
ம் ஏன் அவளை பத்தி என்னத்தை கண்டேன்? ஏ என்ன கண்டே தெரியுமா?
ஆ எல்லாம் தும்ப தானே.
சீ, நான் இல்லப்பா.
சி அட மானங்கட்ட கழுதியலா.
ஏய் அப்படி பேசாத, பேசுனேன் உன் கல்ல கொண்டி அடிப்பேன்.
ஆ ஏன் ஏன் கல்லை கொண்டி அங்கே போய் அடி, குளத்துக்குள்ளே போ, அங்கே தான் இருக்கு தண்ணி கிடக்கு.
வா இங்க பாரு, தேவையில்லாம பேசக்கூடாது.
ஆ ஏன்?
பொம்பளை பிள்ளைங்களை வாங்க போங்க மேடம் சிஸ்டர்னு கூப்பிடணும்.
ஆமாம் ஆமாம், அவங்கள தீய வச்சு கொளுத்திடணும்.
தீய வச்சு ஒன்னே கொளுத்தணும் பண ஓலையில.
ஆமாம், இவங்களை முகரைகளுக்கு என் கழுதியலா, என் லட்சணங்கட்ட கழுதியா, என் மானங்கட்ட கழுதியா.
ஆ ஏய் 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 இங்க பாரு, கண்ணாடி என்னடிங்க எப்படி இருக்கு, வகுப்பா இருக்கு நொன்னடிங்கல.
ஏய் என்னடி? ஆ
மகவன் மகவன் நூறு சொல்லி மானங்கட்ட வயலே மகளை இப்படித்தான் என்னடிங்க கண்ணடிக்க அவளை பார்த்து போ தேரி.
என்ன? ஆ சாய் ஆ வா கழுதையை பற்றி சொன்னா அவளுக்கு ரொம்ப கோபம் வருமோ? ஆ ஓய் ஏன்?
ஏய் கண்ணாடியில் போய் உன் மூஞ்ச பாரு, உன் மூஞ்சி தான் கழுவ இருக்கு.
ஆ ஏம்மா அப்போ நீ நீங்கள் அக்கா தங்கச்சி வந்திருக்கியே, நீங்கள் நாங்கள் அண்ணன் தம்பி இன்னும் நாலு பேர் வந்திருக்கோம், நாங்களும் கல்யாணம் முடிக்காமல் இருக்கோம்.
ஆ ஆமையா. ஆ அப்படியா?
நீங்கள் அக்கா அக்கா தங்கச்சி நாலு பேர் வந்திருக்கீங்க.
ஆமா.
அதாவது இது மூத்தவளை எங்கள் அண்ணனுக்கு கட்டணும்.
வணக்கம்.
ஆ
ஓ சாமியோ,
எப்படி
ஓ சாமி.
ஏய் என்ன மச்சான்?
ஏப்லே இங்க பாரு, நம்ம ஊருக்கு வடக்க ஒரு பருமுண்டா.
ஏன் மச்சான் என்ன மச்சான்? ஏய் பரும்பு உண்டான்னு கேளு.
ஆ பொக்கு இல்ல,
ஆ, உண்டு உண்டு தம்பி. ஆ ஏய் கேட்டவனே அப்படி பாடிக்கொண்டிருக்கும் பொழுது அதாவது தென்னகத்தை சீமை அசத்தி வரும்.
பொக்கு நாலு பொக்கு. ஆ சரி. ஆ சரி.